உலகிலேயே அதிக விமான நிலையங்கள் கொண்ட நாடு எதுன்னு தெரியுமா? அமெரிக்கால ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் ஒரு குட்டி பிளைட் இருக்குதா சொல்றாங்க. நம்ப முடியுதா? விமான போக்குவரத்துல சாம்ராஜ்யம் நடத்துற டாப் 5 நாடுகள் இதோ. இந்த நாடுகள் ஏன் இவ்வளவு விமான நிலையங்கள் வச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம். முதலிடம் யாருக்கும் இல்லை, அமெரிக்காவுக்கு தான். சுமார் 16,116 விமான நிலையங்கள். ஆனா இதெல்லாம் நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி பெரிய ஏர்போர்ட்ஸ் கிடையாது. குட்டி விமானம் இறங்குற மைதானம் தான். அங்க 20 லட்சம் முதல் 50 லட்சத்துக்குள்ளேயே சின்ன விமானம் கிடைக்குது. நம்ம ஊர்ல ஒரு நல்ல சொகுசு கார் வாங்குற விலைக்கு அங்க சொந்தமா விமானமே வச்சிருக்காங்கன்னா பாருங்க. அடுத்து வளரும் நாடான பிரேசில் 5297 விமான நிலையங்களோட இரண்டாவது இடத்துல இருக்கு. அடர்ந்த காட்டுப்பகுதிகள், மலைகள்னு சாலை போக்குவரத்து கஷ்டமா இருக்கிறதுனால விமான போக்குவரத்து ரொம்ப முக்கியமாம். மூணாவது ஆஸ்திரேலியா 2257. நாலாவது மெக்சிகோ 1580. கடைசி கனடா 1459. இந்த நாடுகள்ல பாதுகாப்பு விதிகளும் வரிகளும் குறைவா இருக்கிறதுனால தான் நடுத்தர மக்கள் கூட சொந்தமா விமானம் பயன்படுத்த முடியுது. இந்தியா போன்ற ஆசிய நாடுகள்ல தனிநபர் விமானத்துக்கு நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கு. இந்த நாடுகள்ல விமான போக்குவரத்துல இருக்கிற இந்த வளர்ச்சி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம நாட்டிலையும் இது சாத்தியமா?